அந்த எல்ஜிபிக்யூடி அந்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல, அதுல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அதுல கலந்துக்கிட்டு பெண்கள் பிரிவுல கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றாங்க. அடிக்கடி அமெரிக்க குடிமகனாகவோ குடிமகளாகவோ ஆகிறது இனிமே ரொம்ப கஷ்டம். ஒண்ணு முழுசா ஆணா மாறிடு, இல்லைன்னா முழுசா பெண்ணா மாறிடு. நீங்க முழுமையா ஆண்களா மாறவோ இல்ல பெண்களா மாறவோ அதற்கு தேவையான பண உதவியை கூட நாங்க வந்து அரசு பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து ஆணா மாறினா மட்டும் தான் நீங்க இருக்க முடியும், பெண்ணா மாறினா மட்டும் தான் இங்க இருக்க முடியும். நீ ரெண்டுக்கு நடுவுல நீ இருப்பானா இங்க வந்து பிச்சை கூட எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு சிறைவாசிகள் அக்யூஸ்ட வந்து ரிலீஸ் பண்ணிருக்காரு. அமெரிக்க குடிமகனாகவோ குடிமகளாகவோ ஆகிறது இனிமே ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு TRUMP மாதிரி ஒரு தலைவன் நம்ம நாட்டுக்கு வந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு தோன்ற அளவுக்கு பல சிறப்பான தரமான சம்பவங்களை செஞ்சிருக்கிறாரு. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது பிரசிடண்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள politician, businessman, member of Republican Party and experienced forty fifth president of America Donald Trump. Donald Trump பதவியேற்றதுக்கு அப்புறம் அவர் கொண்டு வந்த மாற்றங்கள் மற்றும் உலக தலைவர்கள் எல்லாருமே சற்று உன்னிப்பா கவனிக்கிற சில சட்ட திருத்தங்களை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான் உங்க sackoraj ஏகேவோட one of the team member. Number one, போதைப் பொருள் தடுப்பு சட்டம். அதாவது தீவிரவாதிகளுக்கு என்ன தண்டனை தராங்களோ அதே கடுமையான தண்டனையை போதைப் பொருள் கடத்தல் பண்றவங்களுக்கும் தரணும் அப்படின்னு சொல்லி சட்ட திருத்தம் பண்ணிருக்காங்க. ஆஹ் இது வரைக்கும் போதைப் பொருள் கடத்தினாங்க அப்படின்னா சராசரியா எண்பத்தி ரெண்டு மாதங்கள் வந்து சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் எவ்வளவு அளவு வந்து போதைப் பொருள் கடத்துறாங்களோ அதை பொறுத்து வந்து இந்த இயர்ஸ் வந்து வேரியபிள் ஆகும். ஆனா இனிமே அப்படி கிடையாது. தீவிரவாதிகளுக்கு தர தண்டனையான அறுபது வருடம் சிறை தண்டனை இல்லைன்னா மரண தண்டனை இது வந்து போதைப் பொருள் கடத்துறவங்களுக்கும் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. நம்பர் டூ, அமெரிக்க எல்லைகள் பாதுகாப்பு சட்டம் மற்றும் குடித்திருத்த சட்டம். அதாவது இது வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அமெரிக்க எல்லைகளுக்குள்ள அகதிகளாகவோ இல்ல சட்டவிரோதமாக உள்ள போயிட்டாங்க அப்படின்னா அங்க போய் ஒரு குழந்தையை பெற்றுட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை அமெரிக்க குடிமகனாகவோ இல்ல குடிமகளாகவோ மாறிடும். ஆனா இனிமே அப்படி வந்து மாற்றப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியாச்சு. அமெரிக்க ராணுவம் மற்ற நாடுகளுக்கு பாதுகாப்பு தரதை விட அமெரிக்காவுக்கு பாதுகாப்பு தந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகளுக்கு இருந்த பாதுகாப்பு எல்லாத்தையுமே திருப்பி ரிட்டர்ன் வாங்கிட்டாங்க. அமெரிக்க எல்லைகளை இன்னும் பலப்படுத்த போறாங்க. யாருமே இல்லீகலா அமெரிக்காக்குள்ள இனிமே போக முடியாது. அப்படியே போனாலும் அமெரிக்க குடிமகனாகவோ குடிமகளாகவோ ஆகிறது இனிமே ரொம்ப கஷ்டம். நம்பர் த்ரீ, வேலை வாய்ப்பு திட்டம். அதாவது இது வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அமெரிக்கால ஒரு பிசினஸ் ஓனர்ஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு ஸ்பான்சர் பண்றதுக்கு வில்லிங் இருந்தாலோ இல்ல ரெக்கமெண்டேஷன் பண்ணாலோ அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருந்துச்சு. அதெல்லாம் இனிமே முடியாது. இனிமே படிச்சு பாஸ் பண்ணி மெரிட்ல பாஸ் பண்ணா மட்டும் தான் உனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சட்டம் திருத்தம் பண்ணிருக்காங்க. Number four, TikTok sale period extension. அதாவது டிக்டாக்கோட சீன நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனம் அமெரிக்கன்ஸ் கிட்ட அந்த டிக்டாக் வந்து சேல் பண்ணிட்டு போறதுக்கு தொண்ணூறு நாள் வந்து டைம் கொடுத்துருக்காரு. அந்த தொண்ணூறு நாளுக்குள்ள அந்த டிக்டாக் வந்து அமெரிக்கன்ஸ் கிட்ட நீங்க சேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிக்டாக் வந்து இங்க வந்து செல்லுபடி ஆகும், இல்ல அப்படின்னா முழுவதுமாக தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Number five, arrest sensitive information leaked person. அதாவது அரசு வேலையில் இருக்க ஒரு பர்சன் அந்த வேலையை விட்டு போனதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான சீக்ரெட்ஸை வெளியே லீக்கேஜ் பண்ணாலோ இல்லை இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாலோ அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. Number six, increased women's security system. இதுல இன்னொரு மேட்டர் இருக்கு. AMERICA ல விளையாட்டுத்துறையில அந்த பெண்கள் பிரிவுல வந்து பயாலஜிக்கலி ஆண்கள் இருக்காங்களே, அந்த டிரான்ஸ்ஜெண்டர் அந்த எல்ஜிபிக்யூடி அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்குல்ல, அதுல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அதுல கலந்துக்கிட்டு பெண்கள் பிரிவுல கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றாங்க. அடிக்கடி நடக்குது. அதனால இனிமே வந்து உமன்ஸ் டீம்ல பெண்கள் டீம்ல பெண்கள் மட்டும்தான், பயாலஜிக்கலி ஆண்கள் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே தான் வந்து ஆண்கள் பிரிவுலையும் ஆண்கள் பிரிவுலையும் ரெண்டு பிரிவுலையுமே ஆண்கள் ஆண்கள் மட்டும் தான், பெண்கள் பெண்கள் மட்டும் தான். இது சம்பந்தமான இன்னும் விரிவான விளக்கத்தை வந்து நான் கடைசியில சொல்றேன், ஏன்னா அது பெரிய matter. Number seven, reduce transgender in American army. அதாவது ஜோ பைடன் இருக்கார்ல, அவரு ஆட்சியில் இருந்தப்ப நிறைய எல்ஜிபிக்யூடி மெம்பர்ஸ் அப்புறம் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்லாம் அமெரிக்கன் ஆர்மியில வந்து எடுத்திருந்தாங்க. அவங்கள எல்லாமே வந்து குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அதை வந்து உடனே குறைக்காம கொஞ்சம் கொஞ்சமா அவங்களால உபயோகம் இருக்கான்னு பாருங்க, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி முழுமையா குறைங்க அப்படின்னு சொல்லி ரூல்ல கையெழுத்து போட்டுருக்கு. நம்பர் எயிட், மறு விசாரணை. அதாவது ஜோ பைடன் இருக்கார்ல, அவரோட பையன் ஒரு கேஸ்ல வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்காரு. அதாவது அவரோட லேப்டாப்ல நிறைய தவறான வீடியோக்கள் மற்றும் அவர் வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் கூட தொடர்பு இருக்குன்னு ஒரு கேஸ் ஃபைல் இருந்துச்சு. அந்த கேஸோட விசாரணையில ஐம்பத்தோரு பேர் வந்து உண்மைக்கு புறம்பா மாறி மாறி பதில் சொன்னதா வந்து ஒரு நியூஸ் பரவி இருக்கு. அதை வந்து திருப்பி மறு விசாரணை பண்ணி சம்பந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி ரூல்ல கையெழுத்து போட்டிருக்காரு. நம்பர் நைன், ஆயிரத்தி ஐநூறு சிறைவாசிகள் அக்யூஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காரு. அதாவது இவங்களாம் வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரவா செயல்பட்டதாகவும் அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இவங்களாம் வந்து ட்ரம்ப்போட ஆதரவாளர்கள். இது இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்குது. Number ten, increase transport tax twenty five percentage to fifty percentage. அதாவது இந்த கனடா அண்ட் மெக்சிகோ இருக்காங்களா, அவங்க வந்து AMERICA வுக்கு நிறைய பொருளை விற்கிறாங்க. ஆனா AMERICA ட்ட இருந்து எந்த பொருளும் வாங்க மாட்டாங்க, ஒன்லி எக்ஸ்போர்ட் மட்டும் தான் பண்றாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டேக்ஸை போட்டு விட்டாரு. எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டதுக்கு வந்து கனடா நாட்டுல ஒரே எதிர்ப்போ எதிர்ப்பு. ஆஹ் அப்படி பார்த்தா இந்தியால சாதாரண மக்கள் நம்ம எவ்வளவு டேக்ஸ் கட்டுறோம், நம்மளோட டேக்ஸோட டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவனுக்கு ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணுவாங்க நம்மளுக்காக. அதை நினைச்சாதான் காமெடியா இருக்குது. நம்பர் லெவன், டபிள்யூஹெச்ஓட ஸ்பான்சர்ஷிப் கேன்சல்டு. எதுக்காக அப்படின்னா WHO வந்து AMERICA வோட பதினெட்டு சதவீதம் ஸ்பான்சர்ஷிப் வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா வந்து அவங்க வேலை வந்து AMERICA வுக்கு செய்யாம பக்கத்து நாடுகளுக்கு, சீனா போன்ற நாடுகளுக்கு வந்து செய்யறாங்க. எங்களுக்கு எந்த வேலையுமே செய்யாம நாங்க எதுக்கு இவ்வளவு பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பான்சர்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டாரு. நம்பர் டுவெல், கடைசி கண்டென்ட். இந்த கண்டென்ட்டால தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிட்டாரு. ஏன் நான் கூட டொனால்ட் ட்ரம்ப்பை பத்தி இப்ப பேசுறேன் அப்படின்னா இந்த கண்டென்ட் தான் முக்கியமான காரணம். L G B T Q community banned in America. அதாவது நம்ம வானவில் பசங்க வானவில் பொண்ணுங்களா இருக்காங்களா, ஆண்களும் ஆண்களும் கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண்களும் பெண்களும் லவ் பண்ணிக்கிறது, இது எல்லாமே முற்றிலும் தடை அப்படின்னு சொல்லியாச்சு. ஜோ பைடன் காலத்துல எல்ஜிபிடி கியூ கம்யூனிட்டில இருந்து அரசு வேலைக்கு எடுக்கப்பட்ட ஆட்கள் எல்லாமே ஒண்ணு முழுசா ஆணா மாறிடு, இல்லைன்னா முழுசா பெண்ணா மாறிடு. நீங்க முழுமையா ஆண்களா மாறவோ இல்ல பெண்களா மாறவோ அதற்கு தேவையான பண உதவியை கூட நாங்க வந்து அரசு பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து ஆணா மாறினா மட்டும் தான் நீங்க இருக்க முடியும், பெண்ணா மாறினா மட்டும் தான் இங்க இருக்க முடியும். நீ ரெண்டுக்கு நடுவுல நீ இருப்பானா இங்க வந்து பிச்சை கூட எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு தலைவர்.
அப்படியே நம்ம இந்தியா சைடு வாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி வந்து ஸ்டார்ட் ஆனதே பார்த்தீங்கன்னா AMERICA ல தான் ஃபர்ஸ்ட் அதிகமாக எக்ஸ்போஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இங்க கொஞ்சம் கொஞ்சமா ஊடுருவி இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயும் ஊடுருவி இன்ஸ்டாவை திறந்தா கருமம் அந்த கன்றாவி தான் வருது. இப்போ அவங்களே வந்து உணர்ந்துட்டாங்க. அதாவது டொனால்ட் TRUMP அவர்கள் இந்த மாதிரி முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு டைம் சுடப்பட்டார்ல, அதாவது ஒரு டைம் வந்து குண்டடிப்பட்டு அவர் வந்து உயிர் பிழைச்சு வந்தாரு. அப்படி உயிர் பிழைச்சி வந்ததுக்கு அப்புறம் கடவுள் வந்து எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்காரு, நான் வந்து மக்களுக்காக ஏதாவது வந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அவர் வந்து என்ன பைபிள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சுதான் வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. மெயினா இந்த எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி வந்து பேன் பண்ணது காரணமும் அதான். இதுக்கு முன்னாடி ரீசெண்டா நடந்த ISSUE ல வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து ஃபயர் ஆனதை பார்த்திருப்பீங்க. அப்போ வந்து இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து ஃபயர் ஆக போகுதுன்னு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பைபிள், அதாவது கிறிஸ்டியானிட்டி பேசுறவங்க வந்து அதை வந்து முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆண்களும் ஆண்களும் திருமணம் செய்யறது, பெண்களும் பெண்களும் திருமணம் செய்யறது, இதனாலதான் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வந்து ஃபயர் ஆச்சுன்னு சொல்லி கிறிஸ்டியானிட்டி பேசுறவங்க AMERICA ல அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் ஃபயர் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் ப்ரிடிக்ட் பண்ணி சொன்னதாக சொல்லப்படுது. வீடியோல நீங்க இன்ஸ்டாகிராம்ல பார்த்திருப்பீங்க. கிறிஸ்டியானிட்டியை பேஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து கம்யூனிட்டியை வளர விடக்கூடாது, அதை பேஸ் பண்ணி தான் டொனால்ட் TRUMP அவர்கள் வந்து இதெல்லாம் பண்றாங்கன்னு பேசிக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல. AMERICA மாதிரியே இந்தியாலையும் எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டியை பேன் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டொனால்ட் TRUMP அவர்கள் நிறைய முக்கிய முடிவுகளை வந்து சைன் போட்டு அதை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. அதுல வந்து முக்கியமானதை வந்து நம்ம இந்த வீடியோல எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ்ல போடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டியில இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.